ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுகள் எதனையும் ஸ்டெர்லைட் நிர்வாகம் பின்பற்றுவதில்லை என்றும், நீதிமன்ற உத்தரவுகளை ஸ்டெர்லைட் நிர்வாகம் பலமுறை மீறியிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது ஸ்டெர்லைட் ஆலையை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து ஸ்டெர்லைட் நிர்வாகம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வில் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஸ்டெர்லைட் நிர்வாகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க உத்தரவிட வேண்டும் என்று வாதிடப்பட்டன. ஆனால் அதற்கு தமிழ்நாடு அரசும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் உச்சநீதிமன்றமானது தற்போதைய நிலையில் இந்த ஆலையை எந்த வகையிலும் திறந்து செயல்பட அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஆலையை திறந்து செயல்பட அனுமதிக்க முடியுமா? இது போன்ற ஒரு ஆலையை தூத்துக்குடியில் செயல்பட அனுமதிக்க முடியுமா? பாதுகாப்புகள் அனைத்தையும் அவர்கள் பின்பற்றுகிறார்களா? முந்தைய விதிமீறல்கள் என்ன? அதற்கு என்ன நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக எல்லாம் ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு அமைத்து உத்தரவிடலாம் என்ற ஒரு கருத்தை தற்போது உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. அதனை இன்னும் தீர்ப்பாக வழங்கவில்லை. அதாவது நீரி தலைமையில் ஒரு குழு அமைக்கலாம் என்கிற கருத்தை நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். நீரி நிறுவனத்தினுடைய உறுப்பினர், அதே போன்று IIT நிறுவனத்தினுடைய உறுப்பினர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய உறுப்பினர், 3 சுற்றுச்சூழல் தொடர்பான தேசிய அளவிலான நிபுணர்கள் ஆகியோர் அடங்கிய ஒரு குழுவை அமைக்கலாம். இந்த குழுவானது அனைத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். இது போன்ற ஒரு ஸ்டெர்லைட் தொழிற்சாலை, காப்பர் தொழிற்சாலை தூத்துக்குடியில் இயங்க முடியுமா என்பது தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை அளித்த பிறகு அடுத்த கட்டமாக உத்தரவு பிறப்பிக்கலாம், வழக்கினுடைய விசாரணையை தொடரலாம் என்கிற ஒரு கருத்தை தற்போது உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. ஆனால் இதற்கு தமிழ்நாடு அரசு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே உச்ச நீதிமன்ற உத்தரவுகளை ஸ்டெர்லைட் நிர்வாகம் பல முறை பின்பற்றப்படவில்லை. 2013 உத்தரவை அவர்கள் பின்பற்றவில்லை. தற்போதும் ஆலை அருகே கழிவுகள் வந்து மூடி கிடக்கின்றன. அந்த கழிவுகளை முழுமையாக அவர்கள் அகற்றவில்லை. ஏற்கனவே நீதிமன்றமானது 100 கோடி ரூபாய் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதுபோன்று பல முறை விதிமீறல்களை ஸ்டெர்லைட் நிர்வாகம் மேற்கொண்டிருக்கிறது. ஆகவே எந்த வகையிலும் ஆலையை திறக்க அனுமதிக்க கூடாது என்ற வாதத்தை தமிழ்நாடு அரசு சார்பாக முன்வைக்கப்பட்டது. இதே வாதத்தை சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் முன்வைத்தார்கள். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றமானது மிக விரிவாக வழக்கை விசாரித்து அனைத்து அம்சங்களையும் ஆய்வு செய்து சுமார் 800 பக்கங்கள் கொண்ட ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதில் எந்தெந்த அடிப்படையில் ஸ்டெர்லைட் நிர்வாகம் விதிமீறல்களில் ஈடுபட்டிருக்கிறது, ஆபத்தான வகையில் செயல்பட்டு இருக்கிறது என்பது தொடர்பாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனையெல்லாம் பரிசீலித்து ஆலையை திறக்க அனுமதிக்க கூடாது என்ற வாதங்களை முன்வைத்தனர். அப்போதுதான் நீதிமன்றம் இந்த நேரத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை எந்த வகையிலும் திறந்து செயல்பட அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஆலையை திறந்து செயல்பட அனுமதிக்கலாமா என்பது தொடர்பாக ஒரு குழு அமைக்கலாம் என்ற கருத்தை தற்போது முன்வைத்திருக்கிறார்கள். காப்பர் ஆலை என்பது தூத்துக்குடியில் செயல்பட அனுமதிக்க முடியுமா என்பது தொடர்பாக அறிக்கை அளிக்க இந்த குழுவுக்கு உத்தரவிடலாம் என்கிற கருத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். குழு அறிக்கை அளித்த பிறகு அடுத்த கட்டமாக முடிவு செய்யலாம் என்ற கருத்தையும் உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஆனால் அதனை உத்தரவாக இன்னும் பிறப்பிக்கவில்லை. வாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.